السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى. صدق الله العليم. وقال نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم: سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله، إمام عادل. صدق النبي صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவுடைய அருள்பெரும் அருளும் அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பான ஷஃபாஅத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாக. இனி நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பாரபட்சம் காட்டக்கூடாது. கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக மத்திய நிதியமைச்சர் பாராளுமன்றத்திலே பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் தாராளமாக நிதியை அள்ளி வழங்கிய ஒன்றிய அரசு நாம் வாழக்கூடிய தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு மக்களுக்கு அறவே நிதி ஒதுக்கவில்லை என்பது மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. எதிர்க்கட்சிகள் இந்த செயலை, இந்த பட்ஜெட்டை பாரபட்சமான பட்ஜெட் என்பதாகவும் தங்களுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட பட்ஜெட் என்பதாகவும் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, பாரபட்சம் என்றால் என்ன? நடுநிலை அற்ற ஒரு நிலை, ஒரு சார்பாக நடப்பது, நீதி நேர்மைக்கு மாற்றமாக நடப்பது. பாரபட்சம் காட்டக்கூடாது, நீதியாக நேர்மையாக நடக்க வேண்டும் என்பதை பற்றி நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவான வழிகாட்டுதல் நமக்கு தந்திருக்கிறது. எல்லா விஷயங்களிலும் நீதியாக நடக்க வேண்டும், நேர்மையாக நடக்க வேண்டும். மதத்தின் பெயராலோ, இனத்தின் பெயராலோ, ஜாதியின் பெயராலோ, மொழியின் பெயராலோ, நிறத்தின் பெயராலோ அநீதியும் பாரபட்சமும் காட்டப்படுகிற பொழுது அங்கே அமைதியின்மையும் அழிவும் ஏற்படுகிறது. எனவேதான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஈமான் கொண்ட மக்களுக்கு உபதேசம் செய்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதாஅ லில்லாஹி வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அவில் வாலிதைனி வல் அக்ரபீன் இன் யகுன் கனியன் அவ் ஃபகீரன் ஃபல்லாஹு அவ்லா பிஹிமா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹு தஆலாவிற்காக வேண்டி நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருங்கள், நீதியான முறையில் சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருங்கள். ஒருவேளை அது உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அது உங்களுடைய பெற்றோர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அது உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, நீதியை நிலைநாட்டக்கூடிய விஷயத்தில் செல்வந்தர் என்றோ ஏழை என்றோ நீங்கள் பார்க்காதீர்கள். யாராக இருந்தாலும் நீங்கள் பாரபட்சம் காட்டாமல் நீதியை நேர்மையை நிலைநாட்ட வேண்டும் என்று அல்லாஹு தஆலா ஈமான் கொண்ட மக்களுக்கு அழுத்தமாக உபதேசம் செய்கிறான். அன்பானவர்களே, இன்று உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாரபட்சம் பார்க்கப்படுகிறது. உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற பாரபட்சம் பார்க்கப்படுகிறது. செல்வ நிலையில் உயர்ந்தவர், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர் என்ற பாரபட்சம் பார்க்கப்படுகிறது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் மஹசூமி குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருடிவிட்டார். இஸ்லாமிய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது மதீனா நகரத்தில். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஆட்சியாளர். இஸ்லாமிய சட்டம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான், வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா. திருடக்கூடிய ஆண் அல்லது திருடக்கூடிய பெண், ஒரு ஆண் திருடி விட்டாலும் சரி ஒரு பெண் திருடி விட்டாலும் சரி, அவ்விருவருடைய கையை வெட்டுங்கள். ஃபக்தஉ ஐதியஹுமா, இது இஸ்லாமிய ஷரியத்தின் சட்டம். கை வெட்ட வேண்டும் என்றால் முழு கையை இல்லை, இதை மணிக்கட்ட அளவுக்கு என்ன செய்யணும்? கையை வெட்டணும். எந்த அளவுக்கு திருடினால் கை வெட்ட வேண்டும் அதை மார்க்கம் சொல்லி இருக்கிறது. குறைந்தபட்சம் பத்து திருகம் அளவிற்கு ஒரு பொருளை திருடினார். பத்து திருகம்னா நம்முடைய கணக்கு பிரகாரம் சொல்றதுன்னா முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு கிராம், முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு கிராம் மதிப்புள்ள வெள்ளியினுடைய மதிப்புள்ள ஒரு பொருளை திருடினார். அதைவிட குறைவான ஒரு பொருளை திருடினால் மன்னிக்கப்படும், வேற ஏதாவது தண்டனை, சாதாரண தண்டனை வழங்கப்படும். ஒரு மதிப்புமிக்க ஒரு பொருளை திருடி விட்டால் அந்த மதிப்பு என்பது எது என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதில் பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு கிராம் வெள்ளியினுடைய அளவுக்கு ஒரு பொருளை திருடி விட்டால் அவருடைய கை என்ன செய்யணும்? வெட்டப்பட வேண்டும், துண்டிக்கப்பட வேண்டும். திருடுவது கை வெட்டணுமாக இருந்து என்று கேட்காது. திருடுவது என்பது மிகப்பெரிய குற்றம். அது பாதிக்கப்படக்கூடிய நிலையில் பார்த்தால்தான் அது மிகப்பெரிய குற்றமாக விளங்க முடியும். ஒருவர் தன்னுடைய தாயினுடைய மருத்துவ செலவுக்காக ஆபரேஷனுக்காக வேண்டி ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை மிக சிரமப்பட்டு அங்கும் இங்கும் கடன் வாங்கி மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார். எவனோ ஒருவன் அந்த ரெண்டு லட்சத்தை திருடி சென்று விட்டார் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய நிலைமை என்ன யோசித்து பாருங்கள். தன் தாய் மருத்துவமனையில் இருக்கிறார், ஆபரேஷன் செய்யப்படாவிட்டால் இறந்து போவார்.
தன் தாயுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி மிக சிரமப்பட்டு சிறுக சிறுக பல நபர்களிடத்தில் கெஞ்சி கூத்தாடி வாங்கி சேமித்த அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை திடீரென்று எவனோ திருடிவிட்டு சென்று விட்டான் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய நிலை என்ன, இந்த தாயுடைய நிலை என்ன என்று அங்கிருந்து பார்த்தோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட திருடனுடைய கை வெட்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதாக நாம் என்ன செய்வோம், அங்கிருந்து சொல்வோம். ஷரியத் மார்க்கம் எப்பொழுதும் பாதிக்கப்பட்டவருடைய நிலையிலிருந்து சட்டத்தை சொல்லுகிறது. இப்ப இந்த மஹ்சூமி குலத்தை சார்ந்த பெண்ணுக்கு கை வெட்டணும் ஷரியத் சட்டம். ஆனால் அரபு நாட்டுல மதீனா மாநகரத்துல இந்த பெண்மணி உயர்ந்த குலத்தை சார்ந்த பெண்மணி. அந்த பெண்மனுடைய கை வெட்டப்பட்டு விட்டால் அந்த குலத்திற்கு, அந்த கோத்திரத்திற்கு ஒரு அவமானம். இதனால எப்படியாவது ரசூலுல்லாஹிடத்தில் சொல்லி இந்த கை வெட்டப்படுவது என்ற தண்டனையிலிருந்து விதிவிலக்கு வாங்கிவிட வேண்டும் என்று தீவிரமாக யோசிக்கிறார்கள். அந்த யோசனையில முடிவுல ரசூலுல்லாஹிடத்தில் இது சம்பந்தமாக பேசுவதற்கு நபிகளாருடைய அன்பை பெற்ற உசாமா ரலியல்லாஹு அவர்கள் தான் அதற்கு பொருத்தமானவர் என்று தேர்ந்தெடுக்கிறார். உசாமா ரலியல்லாஹு தஆலா யாருன்னு சொன்னா ரசூலுல்லாஹுடைய வளர்ப்பு மகன் ஸைத் ரலியல்லாஹுடைய மகன், நபிகளாருடைய பேரப்பிள்ளை. எப்படி ஹசன் ரலியல்லாஹு தஆலா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா பேரப்பிள்ளையோ அது போன்று உசாமா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் வளர்ப்பு மகனுடைய மகன் பேரப்பிள்ளை. ரசூலுல்லாஹ் ரொம்ப உரிமையோடு பேசக்கூடிய முஹப்பத்தான ஒரு உறவு. அவரை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சுடுறாங்க, நீ போய் பேசு, இந்த மஹ்சூமி குலத்தை சார்ந்த பெண்ணுக்கு கை துண்டிக்கப்படக்கூடாது, வேறு ஏதாவது ஒரு தண்டனை, லேசான தண்டனையை ரசூலா கொடுக்கட்டும் என்று பேசு. உசாமா ரலியல்லாஹு அவர்கள் தூதுவராக வந்து ரசூலுல்லாஹ் அவர்கள் பேசுகிறார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹிற்கு கடுமையான கோபம் ஏற்பட்டது. அந்த கோபத்தை உசாமாவின் வெளிப்படுத்தவில்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் இவர் எய்யப்பட்ட அம்பு எய்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள். நேர பள்ளிவாசலுக்கு வந்தான், எல்லோரையும் அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தோடு உபதேசம் செய்தார்கள். நபிகளார் சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னமா ஹலக மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயம் அழிந்து போனதெல்லாம் அன்னஹும் கானு யுகீமூனல் ஹத்த அலல் வதீஇ, தாழ்ந்த மக்கள் மீது அவர்கள் இறைவனுடைய சட்டத்தை நிலைநாட்டினார்கள். வயதரபூன ஷரீஃப், அவர்கள் உயர்ந்த மனிதர்கள் மீது இறைவனுடைய தண்டனையை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டார்கள்.
சமூகத்தில் உயர்ந்தவராக இருந்தால், பொருளாதாரத்தில் உயர்ந்தவராக இருந்தால், கோத்திரத்தில் உயர்ந்தவராக இருந்தால் தண்டனை கொடுக்க மாட்டாங்க, அவர் வெற்றுவாங்க, ஏதாவது ஒரு சலுகை கொடுத்து வெற்றுவாங்க. சமூகத்தில் பின்தங்கிய மக்களாக இருந்தால், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களாக இருந்தால், இனத்தால் குலத்தால் அவர்கள் சாமானிய மக்களாக இருந்தால் அவர்கள் மீது தண்டனை செய்வாங்க, நிறைவேற்றுவார்கள். இந்த செயலின் காரணமாக தான் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயம் அழிந்து போனார்கள். அந்த காரியத்தை நீங்க செய்யாது. யார் தவறு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாரபட்சம் பார்க்கக்கூடாது சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் வார்த்தை சொன்னாங்க. வல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறது அந்த அல்லாஹ்வை சத்தியமாக சொல்லுகிறேன். லவ் அன்ன ஃபாத்திமத்த ஃபஅலத் ஸாலிக, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த செயலை செய்திருந்தாலும் லகதஅது யதஹா, அவருடைய கையை நான் துண்டித்திருப்பேன் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொல்லி சுட்டி காண்பித்து, என்னுடைய மகள் இந்த காரியத்தை செய்திருந்தாலும் நான் கையை வெட்டுவேன். நீதியை நிலைநாட்டுவதிலே நாம் நேர்மையாக நடக்க வேண்டும், பாரபட்சம் காட்டக்கூடாது என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இப்படிப்பட்ட உயர்ந்த போதனையைத்தான் நமக்கு வழங்கியிருக்கிறது. எல்லா விஷயங்களிலேயும் நீதியை நேர்மையை நாட்ட வேண்டும், பாரபட்சம் காட்டக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் ஆண்களுக்கு பலதாரம் மணம் புரிவதற்கு அனுமதி கொடுக்கிறது. குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபா. நீங்கள் பிரியப்படக்கூடிய ரெண்டு மனைவியை, நீங்கள் பிரியப்படக்கூடிய மூன்று மனைவியை, நீங்கள் பிரியப்படக்கூடிய நான்கு மனைவியை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் நமக்கு சொல்றான். ஒண்ணுக்கே திண்டாட்டமா இருக்கிறது, என்ன ரெண்டு மூணு நாலு சொல்றீங்க என்று நீங்க கேட்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மார்க்கம் அனுமதி கொடுக்கிறது. யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, யாருக்கு தேவை இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்யலாம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், நான்காவது திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று மார்க்கம் அனுமதி கொடுக்கிறது. நல்லா விளங்குங்க, இது அனுமதிதானே ஒழிய கட்டாயம் அல்ல. கட்டாயம் நாலு திருமணம் முடிச்சு ஆக வேண்டும் என்று மார்க்கம் பருதாக வாஜிபாக ஆக்கல. தேவை ஏற்பட்டால் உங்களுக்கு அந்த தேவை இருந்தால் என்ன செய்யலாம், திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று அனுமதி கொடுக்கிறது. அந்த அனுமதி நாளோடு முடிஞ்சு போச்சு, நாளுக்கு மேல செய்யக்கூடாது, போகக்கூடாது. இதை சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப கவனமான நாம் கவனிக்க வேண்டிய வார்த்தை. பலதார மணம் முடிப்பதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்த அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபஇன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு, ஃபஇன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு, அந்த ரெண்டு மனைவிக்கு மத்தியில அல்ல மூணு மனைவிக்கு மத்தியில அல்ல நான்கு மனைவிக்கு மத்தியில உங்களால் நீதமாக நடக்க முடியாது என்று நீங்கள் பயந்தால் ஃபவாஹிதத்தன், ஒன்று போதும் அவர்கள். மனைவிமார்களுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டாமல் நீதியாக நேர்மையாக நடக்க முடியும் என்று சொன்னால் பலதாரமாக முடிக்கலாம். உன்னால் அதை இயலாது முடியாது என்று சொன்னால் நீ பலதார மணம் முடிக்காத, ஒன்றோடு உன் தேவையை பூர்த்தி செய்து கொள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அன்பானவர்களே, இப்ப ரெண்டு மனைவியோ மூன்று மனைவியோ திருமணம் முடித்தால் ஒரு கணவன் தன் மனைவிமார்களுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டக்கூடாது, அவர்களுக்கு மத்தியில் நீதியாக நேர்மையாக சமமாக நடக்க வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்தி சொல்கிறது. இந்த நீதியாக நேர்மையாக நடக்க வேண்டும் என்பது மாதாந்திரம் அவர்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதார செலவு இருக்குல்ல, அந்த விஷயத்தில் நம்ம ஒரு மனைவிக்கு மாசம் முப்பதாயிரம் ரூபாய் மாதாந்திர செலவு கொடுத்தா மூணு மனைவிக்கு அதே மாதிரி கொடுக்கணும். ஒரு மனைவிக்கு முப்பதாயிரம் கொடுத்துட்டு இன்னொரு மனைவிக்கு இருபதாயிரம் கொடுத்தா அங்க என்ன இல்லை, நீதம் இல்லை, பாரபட்சம் ஆகிறது. அதே போல நாம் அவர்களோடு சென்று தங்கக்கூடிய விஷயத்தில் உதாரணமா மூணு மனைவிமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பத்து நாளைக்கு ஒரு மனைவி, அடுத்த பத்து நாளைக்கு ஒரு மனைவி, அடுத்த பத்து நாளைக்கு ஒரு மனைவி, முப்பது நாள் ஆச்சு. ஒரு மனைவிட்ட இருபது நாள் தங்குறது, இன்னொரு மனைவிட்ட அஞ்சு நாள், இன்னொரு மனைவிட்ட அஞ்சு நாள் என்று சொன்னால் அங்கே என்ன வந்துடுது? பாரபட்சம் வந்து விடுகிறது. நாம் அவர்களோடு சென்று சேர்ந்து தங்கக்கூடிய விஷயத்திலே அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தின் விஷயத்தில் பாரபட்சம் இல்லாமல் நீதியாக நேர்மை நடக்க வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. இந்த நீதியாக நேர்மை நடக்க வேண்டும் என்பதில் அன்பு வராது, முஹப்பத்து வராது. முஹப்பத் என்பது நம்முடைய சுய விருப்பத்துக்கு அப்பாற்பட்டது. நாலு மனைவிமா இருக்கிறாங்கன்னு சொன்னா அது ஒரு மனைவி மீது நாம் அதிகமா பாசத்தை வெளிப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அந்த பாசம் என்பது நாம செயற்கையாக உண்டாக்கி கொள்ளக்கூடியதல்ல, அது நம்மளை மீறி நம்முடைய கல்வில ஏற்படக்கூடிய சுய விருப்பத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்று. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன் மனைவிமார்கள அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அதிகமாக நேசித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவிமார்கள அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அதிகமாக நேசித்தார்கள். நேசம் என்பது அன்பு என்பதில் வராது, அது அவரவருடைய செயல்பாட்டை பொறுத்து கூடும் குறையும், அவரவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறையை பொறுத்து கூடும் குறையும். நம்ம பிள்ளைங்களை எடுத்துக்கோமே, நாலு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைங்களை ஒரு பிள்ளையை நாம் அதிகமா நேசிக்கிறோம், அந்த நேசம் மற்ற பிள்ளைங்க மேல வரமாட்டேங்குது என்று சொன்னால் என்ன காரணம்? அவன் நடந்து கொள்ளக்கூடிய செயல்பாடு, அவன் பேசக்கூடிய முறை, இதுவெல்லாம் நம்முடைய உள்ளத்துல முகப்பத்தை அதிகம் என்ன செய்யுது, ஏற்படுத்துகிறது. அன்பானவர்களே, பிள்ளைகள் என்று சொன்ன உடனே அங்கேயும் மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனிங்கள்.
நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, உடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டாதீர்கள், உடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் நீதியாக நேர்மையாக நடங்கள். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி, அவங்க சொன்னாங்க, நான் சிறுவராக இருந்த பொழுது என் தகப்பனார் எனக்கு ஒரு அன்பளிப்பு பொருள் ஒரு அன்பளிப்பு பொருளை கொடுத்தார். இந்த அன்பளிப்பு பொருள் எது என்ற விஷயத்துல மாறுபட்ட கருத்து உண்டு. ஒரு அன்பளிப்பு பொருளை கொடுத்தார். என்னுடைய தாயார் வந்து அதை விரும்பல. என்னுடைய தாயார் சொன்னாங்க, என்ன இவனுக்கு மட்டும் இந்த அன்பளிப்பு பொருளை கொடுக்குறீங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இது விஷயமாக நியாயம் கேட்பேன் என்று யார் சொன்னார்? என்னுடைய தாயார் சொன்னார். இந்த பிரச்சனை ரசூலுல்லாஹ்ட்ட வந்துச்சு. நுஅமான் இப்னு பஷீர் உடைய தகப்பனார் சொல்றார், பஷீர் சொல்றார் ரசூலுல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி நுஅமானுக்கு நான் இந்த பொருளை அன்பளிப்பா கொடுத்தேன், என்னுடைய மனைவி வந்து அதை மறுக்கிறாங்க. ஒரு தகப்பனார் தன் பிள்ளைக்கு ஒரு அன்பளிப்பு பொருளை கொடுக்க கூடாதா என்று கேட்கிறார். நபிசல்லாஹ் கேட்டாங்க, உங்களுக்கு இவரல்லாத மற்ற பிள்ளைகள் இருக்கிறார்களா? இவர் மட்டும்தான் பிள்ளையா, வேற பிள்ளைகள் இருக்கிறார்களா? அவர் சொன்னாரு, வேற பிள்ளைகள் இருக்கிறாங்க யார சொல்லலாம். அடுத்த நபி கேட்டாங்க, இவருக்கு கொடுத்ததை போன்று மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதாக நீங்கள் முடிவு செய்திருக்கிறீர்களா? அவர் சொன்ன, இல்லை யார சொல்லலாம். உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீதமாக நடங்கள். ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீதமாக நடங்கள், பிள்ளைகளுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் எண்ணி பாருங்களேன், நமக்கு மூணு பிள்ளை இருக்கிறான். அந்த மூணு பிள்ளையில பெருநாளைக்கு ஒரு பையனுக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோம், மீதி ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோம். ஒரு உதாரணத்தை வச்சுக்குவோம். இப்ப அந்த ரெண்டு பிள்ளைங்களுடைய மனசுல நம்மை பத்தி என்ன எண்ணம் வரும்? தகப்பனை பற்றி தாயை பற்றி என்ன எண்ணம் வரும்? பெருந்தன்மையா நல்ல எண்ணம் வருமா? வெளிப்படையா பேசக்கூடிய பிள்ளையா இருந்தா பேசிடுவான், இல்லைன்னா உள்ளுக்குள்ளேயே திட்டுவான், மோசமான அப்பனா இருக்காங்க, அவனுக்கு கூட ரெண்டாயிரம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், நமக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். நம்ம மீது வெறுப்பு ஏற்படும். நம் மீது வெறுப்பு ஏற்படும் என்பதை தாண்டி நாம் யாருக்கு அன்பளிப்பை அதிகமாக கொடுத்தோமோ அந்த பிள்ளையின் மீது பொறாமை ஏற்படும். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வரலாறு நாம் கேள்விப்பட்டிருக்கோம் அல்லவா? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் மீது தகப்பனார் கொண்ட அளவுக்கு அதிகமான அன்புதான் அங்கே பொறாமை ஏற்படுத்தியது. அந்த பொறாமையின் காரணமாக தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சகோதரர்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்கே கொண்டு போய் தள்ளினாங்க? பாலம் கிணத்தில் கொண்டு போய் தள்ளிவிட்டார். பிள்ளைகளுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டினோம் என்று சொன்னால் அவர்களுக்கு சண்டை சச்சரவு ஏற்படும், ஒற்றுமை குலைந்து போகும்.
தாய் தகப்பன் மீதும் உள்ள நல்லெண்ணமும் எடுக்கப்பட்டுவிடும். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் நீதமாக நடங்கள், நேர்மையாக நடங்கள். நியாயமான காரணம் இருந்தால் கொடுக்கலாம். உதாரணமா நம்முடைய பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை ஊனமாக இருக்கிறார், அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கிறார், அல்லது கடன் சுமையால் மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு தகுந்த காரணம் இருக்கிறது. மற்ற பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கிறாங்க, உடல் ஆரோக்கியமா இருக்கிறாங்க, நல்லா உழைக்கக்கூடியவனாக இருக்கிறாங்க. இந்த தங்கடத்தின் காரணமாக இந்த பிள்ளைக்கு நான் கூடுதலாக பொருளாதாரத்தை தருகிறேன் என்று சொன்னால் இதை மார்க்கம் ஏற்றுக்கொள்கிறது. தங்கடம் இருந்தால் மார்க்கம் ஏற்றுக்கொள்கிறது. எந்த தங்கடமும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டுவதை மார்க்கம் என்ன செய்ய அனுமதிக்கவில்லை. ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டக்கூடாது. எல்லா மாணவர்களையும் சமமாக பாவிக்க வேண்டும். செல்வந்தராக ஒரு மாணவர் இருக்கிறார், ஏழையாக ஒரு மாணவர் இருக்கிறார் என்று சொன்னால் செல்வந்தர் இருக்கக்கூடிய மாணவருக்கு நல்ல மதிப்பு கொடுக்கிறது, ஏழையாக இருக்கக்கூடிய மாணவரை புறந்தள்ளுவது என்பதோ, அல்லது படிக்கக்கூடிய மாணவர்கள்ல ஒருவர் நல்லா படிக்கிறார், ஒருவர் சரியா படிப்பதில்லை என்ற காரணத்தினால் படிக்கக்கூடிய மாணவரை அதிகமாக மதிப்பது, படிக்காத மாணவரை இழிவாக கேவலமாக பேசுவது, இது போன்ற பாரபட்சமான நடவடிக்கையை இஸ்லாம் தடை செய்கிறது. இன்னும் சொல்ல போனா, யார் வந்து படிப்புல பலகீனமா இருக்கிறானோ, யார் ஒழுக்கத்தில் குறைபாடு உள்ளவனாக இருக்கிறானோ அவன் மீதுதான் ஆசிரியர் அதிக அக்கறை கவனம் செலுத்த வேண்டும். எப்படி ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகள்ல யாராவது ஒரு பிள்ளை நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயாளியான மகன் மீது அதிகமான அக்கறை எடுப்பாரோ, அவன் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துவாரோ, அதுபோல ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்கள்ல யார் படிப்பில் பலகீனமாக இருக்கிறாரோ, ஒழுக்கத்தில் குறையுள்ளவராக இருக்கிறார், அவர் மீது அதிகமாக கவனம் செலுத்தி சிறந்த மாணவனாக, சிறந்த ஒழுக்கம் உள்ளவனாக மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டுமே ஒழிய, இதை காரணம் காட்டி அவர்களுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டுவது, பாகுபாடு காட்டுவது, அதையும் மார்க்கம் தடை செய்கிறார். ஒரு முதலாளி தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டுவது கூடாது. இந்த தொழிலாளி என் சொந்தக்காரன், அந்த தொழிலாளி எவனோ ஒருவன், எனவே இவனை நான் அதிகமாக மதிப்பேன், அவனை நான் புறந்தள்ளுவேன். இந்த தொழிலாளி எனக்கு நெருக்கமானவர், அந்த தொழிலாளி எனக்கு நெருக்கம் இல்லாதவர், எனவே நான் பாரபட்சம் காட்டுகிறேன் என்று நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு மத்தியில் ஒரு முதலாளி பாரபட்சம் காட்டுவது கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு ஆட்சியாளர், ஒரு நாட்டுடைய ஆட்சியாளர் அல்லது ஒரு ஊருடைய தலைவர் தன்னுடைய ஆட்சியின் கீழ் வாழக்கூடிய பிரஜைகளுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டக்கூடாது.
ஆட்சியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் தன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் வாழக்கூடிய அனைத்து மக்களையும் தன் சொந்த மக்களை போன்று பாவிக்க வேண்டும். எல்லோருக்கும் மத்தியில் நீதியாக நேர்மையாக நடக்க வேண்டும். மதத்தாலோ இனத்தாலோ குலத்தாலோ மொழியாலோ அவர்களுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டுவதை மார்க்கம் தடை செய்கிறது, இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சபஅத்துன் யுதில்லுஹும் அல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லு. நாளை மறுமை நாள் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அர்ஷுடைய நிழல்ல ஏழு பிரிவினர்களுக்கு நிழல் தருவான். நிழலே இல்லாத அந்த நாளில் மஹ்ஷர் மைதானத்துல எந்த நிழலும் இருக்காது, அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை தவிர. அப்படிப்பட்ட நாள்ல அல்லாஹ் தனது அர்ஷு நிழல்ல ஏழு பிரிவினர் இடம் தருகிறான். அதில் ஒருவர் யார் என்று சொன்னால் இமாமும் ஆதிலும், தன் மக்களுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டாமல் பாகுபாடு காட்டாமல் நீதியாக நேர்மையாக நடந்து கொண்டாரே அந்த ஆட்சியாளர், அந்த தலைவர் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு என்னங்க நடக்குது நாட்டுல? தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டளிக்கவில்லை என்ற ஒரு காரணத்தினால், தேர்ந்தெடுக்கவில்லை என்ற காரணத்தால் மொத்த பட்ஜெட்ல தமிழ்நாடு பேரே வரலங்க. எங்கேயுமே தமிழ்நாடுக்காக எந்த நிதியும் ஒதுக்கப்படலை, முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது பாரபட்சம் நடவடிக்கை இல்லையா? இன்னும் சொல்லப்ப நாம தான் ஜிஎஸ்டி வரி அதிகமாக கொடுக்கிறோம். எதை விட? பீகாரை விட, ஆந்திராவை விட தமிழ்நாட்டு மக்கள் தான் மிக அதிகமான ஜிஎஸ்டி வரியை ஒன்றிய அரசு கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பட்ஜெட்ல, மத்திய பட்ஜெட்ல முற்றிலுமாக தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. எதை கவனித்து? ஆந்திராவை கவனித்து, பீகாரை கவனித்து. இது பாரபட்ச நடவடிக்கை இல்லையா? அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல நமக்கு சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்த். அல்லாஹ் தஆலாவுக்காக நீதியாக நேர்மையாக சாட்சி சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் ஆகிறீர்கள். வலா யஜ்ரிமன்னக்கும் ஷன்ஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. ஒரு சமூகம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்ற காரணத்தினால், ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய கோபத்தின் காரணம், பகைமையின் காரண காரணத்தினால் நீங்கள் நீதமாக நடக்காமல் இருந்து விடாதீர்கள். எஹதிலு, நீதமாக நடங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒருவேளை இஸ்லாமிய நாடாக இருந்தால், இஸ்லாமிய ஆட்சியாளராக இருந்தால், அல்லாஹ்வுடைய சட்டம், ரசூலுடைய வழிகாட்டுதல் நம்மை தேர்ந்தெடுத்த மக்களாக இருந்தாலும் சரி, தேர்ந்தெடுக்காம தேர்ந்தெடுக்காவிட்ட மக்களாக இருந்தாலும் சரி, நம்மை பிரியப்படக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, நம்மை வெறுக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, நாம் ஆட்சியாளராக இருந்தால் நம்முடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய அனைத்து மக்களையும், அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இல்லாவிட்டாலும் சரி, அனைவர்களுக்கு மத்தியில் நீதியாக நேர்மையாக பாரபட்சங்கள் காட்டாமல் நாம் ஆட்சி புரிய வேண்டும். அவர்கள் கொடுக்கக்கூடிய நிதியின் விஷயத்தில், பொருளாதாரத்தின் விஷயத்திலேயும் நீதியாக நேர்மை நடக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். அன்பானவர்களே, சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலையிலையும் பாரபட்சம் காட்டாமல், பாகுபாடு காட்டாமல், தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட மக்களிலே, தனக்கு கீழ் பொறுப்பெடுக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் நீதியாக நேர்மையாக நடக்க வேண்டும் என்பதை நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இல்லாமல் அல்லாஹ் தாலா உலகத்தில் வாழ்கிற பொழுது பாரபட்சம் என்ற அநீதமான விஷயத்தை நம்முடைய வாழ்க்கை நடைமுறைப்படுத்தாமல் நீதியாக நேர்மையாக நடக்கக்கூடிய உயர்ந்த தன்மையை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.